இன்னைக்கு ஏற்கனவே லைவ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே சரியாவே இல்லை அண்ணா. ரொம்ப வந்து கடுப்பேத்திட்டே இருக்கிறாங்க. ஒரு 4-5 பேர் சேர்ந்தாங்க. நிறைய பேர். நானும் டைம் அவுட் எவ்வளோதான் கொடுக்கறது, டைம் அவுட் கொடுத்து விட்டுட்டேன். கணேஸ்வரன் ஹாய். சரி அக்கா, நீங்கள் லைவ் க்ளோஸ் பண்ணுங்க. ஓகேம்மா, you come to Chennai அக்கா. அப்படிங்களா விக்ரம்? வாங்க விக்ரம். உங்கள் பேரு கன்னித்தாய் அக்கா. இன்னைக்கு என்ன கல்யாண நாளா சொல்லுங்க. ஒரு நாளும் கிடையாது. மேடம் உங்க சைட் ரோஸ் சூப்பரா இருக்கு. எம் சரவணன் thank you. அது கீழே உள்ள போகுது போல, அந்த மாதிரி ஆயிட்டு. அக்கா உங்களை எதனா பேசுனா கோபம் வருது எனக்கு. புரியுதுமா. Mani thank you. Okay silent. Nagu hi Nagu.
இந்த வலி இங்க வலிக்குது.
ஃபுல்லாவே வலிக்குதா? ஐயோ நான் இல்லாம போயிட்டேனே. Cute smile Kanni thank you ma'am. சொல்லுங்க உங்க பேரெல்லாம் சொல்லுங்க, நான் பேசுறேன். ம் அண்ணா சங்கர் ஹாய். ஹாய். என்ன பார்க்க என்ன ஒல்லியா இருக்கிற மாதிரியே இருக்கா? நான் குண்டாதான் இருப்பேன் தெரியுமா? நேர்ல பார்த்தா பயங்கர குண்டாதான் இருப்பேன், ஒல்லியாலாம் இருக்க மாட்டேன். ராஜேஷ் நான் வந்து ஒல்லியா இருக்க மாட்டேன். பேச மாட்டேங்கிறானா? அக்கா பட்டு புடவை கட்டிட்டு ஒத்த ரோசா வச்சிருக்கீங்க, அதுக்கு கேட்டேன். மேக்கப் போட்டா இருந்தா மேக்கப் நல்லா இருக்கும்ல. ஓ நான் ஒண்ணுமே போடல தெரியுமா? நான் ஏற்கனவே எங்க வீட்டுல பவுடரே நாங்க அவ்வளவா யூஸ் பண்ண மாட்டோம். செங்கல்பட்டு கன்னித்தாய் மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம்.
என்ன
பாப்பாவுக்கு கை வலிக்குதான் இங்க வரைக்கும். ஏன் என்னாச்சு? கீழே கீழே விழுந்தியா என்ன? அப்புறம் ஏன் சிஸ்டர் ஒல்லியா இருக்கீங்க?
நான்
நீங்க பூவெல்லாம் வச்சாதான் புடவை கட்டினா இருந்தாதான் கல்யாண நாள். ஓ அப்படிங்களா? இல்ல சரவணன் அப்படிலாம் எதுவும் இல்ல. அக்கா லைவ் க்ளோஸ் பண்ணுங்க ப்ளீஸ். ஓகேம்மா, நான் தான் டைம் அவுட் கொடுத்துட்டேனே.
அக்கா good night. Nagarajan good night. Okay. இல்ல நீங்க ஒல்லியா தான் இருக்கீங்க. இல்ல நான் குண்டாதான் இருக்கேன். ம். முத்துலட்சுமி ஹாய் முத்துலட்சுமி. நான் வந்தேன் தங்கச்சி. ஏதோ கமெண்ட்டு மட்டும் செவுருக்கு மட்டும் இருந்துச்சு. லைக் போட்டுட்டு போயிட்டேன். நான் அப்பமா அப்ப வந்து தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க ஒரு அண்ணா வீட்டுக்கு. அதனால அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். தண்ணி வாங்கிட்டேனா அதனால. 50 kg no கம்மியா தான் இருப்பேன். ராஜ் ஹலோ, நீங்க செங்கல்பட்டு அண்ணா, ராஜ் அண்ணா. ஓகேம்மா நான் முடிச்சிடுறேன். எந்த ஊரில் அமைந்துள்ளது? என்னது செங்கல்பட்டா?
என்ன இது இப்படி என்னப்பா மெசேஜ்னு சொன்னால் வலிக்குது.
அந்த ஊர்ல தான். வலிக்குதா? ஏன் என்னுடைய மெசேஜ் படிக்க மாட்டேங்கிறீங்க? படிச்சனே பிரகாஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 2 நிமிஷம். கரெக்டாக 1 hour ஆயிட்டுமேன்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அக்கா ஏன் மெசேஜ் படிக்காத, காது கொடுத்து கேட்காத, காதுல பஞ்சு. அனைத்து சொந்தங்களுக்கும் என் மெசேஜ் படிக்காதீங்க, காது கொடுத்து கேட்காதீங்க, கண்ணால் பார்க்காதீங்க. நான் பேச போறேன் யார்? ஓகேம்மா, நானும் லைவ் முடிக்கிறேம்மா. முடிச்சுட்டு போயிட்டு சமைக்கலாமா? பாத்திரம் கழுவிட்டு. ராஜ் நாடார் வணக்கம். எந்த ஊர் உங்களுக்கு? போதுமா? கொஞ்ச நேரம் அப்படியே கை வச்சுக்கோ. ஓகே.